கண்ணெதிரே தோன்றினாள்.
நீலாம்பரி, என்ன ஃபோன் ரிங் சவுண்டு கேட்குது?
ஆமா சார், எங்க இருந்து கேக்குது?
இதுல எந்த சவுண்டு?
இது லேண்ட்லைன், அதான் நீங்க கட் பண்ணிட்டீங்களே, அப்புறம் எப்படி அடிக்கும்?
சார், இங்கதான் சார் அடிக்குது.
இல்ல இல்ல இல்ல, இங்க இல்லம்மா, இங்க இல்லம்மா, இதோ இதோ.
ஏய் இரு, உங்ககிட்ட ஃபோன் இல்லைன்னு இப்போ வேற ஃபோன் ரிங் ஆகுது.
அது அது
வெளியேடு. யார் ஃபோன் பண்ணது?
என் தங்கச்சி கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறா.
தங்கச்சி கால் பண்ணுறதுக்கு முன்னாடியே நாங்கள் ஃபோனை வாங்கியாச்சு.
ம்
உங்கள் லேண்ட்லைனையும் நாங்கள் கட் பண்ணியாச்சு.
ம்
அப்புறம் அதுக்கு ஃபோனை எங்களுக்கு தெரியாமல் மறைச்சு வச்சிங்கோ?
நான் உங்களுக்கு தெரியாம மறைச்சு வைக்கல, என் வீட்டுக்காரருக்கு தெரியாம மறைச்சு வச்சிருந்தேன்.
சரி, உங்ககிட்ட தான் ஆல்ரெடி ஒரு ஃபோன் இருக்குல்ல, அப்புறம் ஏன் தெரியாம இன்னொரு ஃபோன் யூஸ் பண்றீங்க?
அது நான் என் வீட்டு ஆளுங்க கூட தனியா ஸ்பீக் பண்றது என் வீட்டுக்காரருக்கு பிடிக்காது. அவங்க நம்பரை கூட என் போன்ல வச்சுக்க கூடாதுன்னு அவரு சொல்லிட்டாரு. அதனாலதான் தனியா போன் வாங்கி என் வீட்டுக்காரருக்கு தெரியாம எல்லா நம்பரையும் இதுல வச்சிருக்கேன். மத்தபடி தப்பாலாம் இல்ல மேடம்.
சரி சரி, இது மட்டும்தானா இல்லை இன்னும் ஏதாவது மறைச்சு வச்சிருக்கீங்களா?
ஐயோ, இதுக்கு மேல எதுவுமே கிடையாது சிங்கு.
நீலாம்பரி, கண்டினியூ பண்ணுங்கோ.
Yes sir.
சிங்கு சார், பெங்களூர்ல மீட்டிங் கேன்சல் ஆகி என் வீட்டுக்காரரும் பையனும் திரும்ப வந்திருப்பாங்கன்னு தோணுது. இப்பவே கதவை திறந்து அவங்கள உண்டு இல்லைன்னு பண்றேன் பாருங்க.
சார், இந்த மேடம் சொல்லிட்டு போற மாதிரி சப்தகிரி வந்திருந்தானா நாம அந்த ஃபைலை எடுக்க முடியாம போயிடுமே சார்.
அதான் எனக்கும் புரியல சக்தி. வா, என்னன்னு பார்ப்போம்.
அட மரகதம் வா.
ம்,
நான் கூட என் வீட்டுக்காரர் தான் வந்துட்டாரோன்னு நினைச்சேன்.
உன் வீட்டுக்காரர் தான் பெங்களூர் போயிட்டாரு, அவர் எங்க வர்றது?
ம், ஆமா.
அதனாலதான் நானே உன்னை பார்த்து வாத்தி படத்துக்கு கூட்டிட்டு போலான்னு வந்தேன். இப்ப மணி பன்னெண்டு ஆகுது, ஷோ இருக்கு, போலாமா?
அது
என்ன தீபா, வீட்ல நீ மட்டும் தான் இருப்பேன்னு வந்த, பார்த்தா இத்தனை பேர் இருக்காங்க, யார் இவங்களா?
இவங்கெல்லாம் என் சொந்தக்காரங்க, என்னை பாக்கிறதுக்காக வந்திருக்காங்க.
அப்படியா?
ஆ
சொல்லவே இல்ல. அப்ப ரொம்ப நல்லதா போச்சு. நாம எல்லாருமே சேர்ந்து வாத்தி படத்துக்கு போவோமா?
ஓ இல்லை மேடம், நாங்களாம் அந்த படத்தை ஏற்கனவே பார்த்துட்டோம்.
ம்
ஏற்கனவே பாத்துட்டீங்களா? அப்படின்னா நாங்க தான் இன்னும் பார்க்காம இருக்கோமா? தீபா, நாம ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வந்துருவோமா?
அட சொந்தக்காரங்களை வீட்டுல விட்டுட்டு நாம மட்டும் எப்படி படம் பாக்குறது மரகதம்? நீ போயிட்டு வா. என்ன, நீ போய் பார்த்துட்டு தனுஷ் நடிச்சது எப்படி இருக்குன்னு என்கிட்ட சொல்லு, சரியா?
சரி தீபா, நீ உங்களை என்னன்னு பாரு, நான் கிளம்புறேன்.
ம் ம் ஆ போயிட்டு வா. அதான் அவ போயிட்டாளே, நீங்களாம் போய் உங்க வேலையை பாருங்க, போங்க.
சார், எல்லா ரூம்லயும் தேடியாச்சு, எந்த ரூம்லயும் இல்ல. இதுதான் கடைசி.
இந்த ரூமை தவிர வேற ஏதாவது ரூம் இருக்கா?
இல்ல இல்ல
உண்மையை சொல்லுங்க.
சார், எனக்கு என்னமோ இந்த அம்மா மேலையும் கீழையும் பாக்குறத பார்த்தா டவுட்டா இருக்கு.
லேடர் எடுத்துட்டு வாங்க. சந்தோஷ், இதுக்கு கீழே தேடுங்க.
Okay sir.
ஐயோ சார் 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 எடுக்காதீங்க சார், எடுக்காதீங்க சார்.
கரெக்டாக போட்டு ஏறுங்கோ. ம்.
ஐயோ,
அங்க இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து போடுங்க. ம்,
ஐயோ, வீட்டை தலைகீழ புரட்டுறானுங்களே. ஐயோ
thank God. இதுதான் நீலாம்பரி, இதுதான்.
ஐயோ, நீங்க தேடி வந்த ஃபைல் உங்களுக்கு கிடைச்சிருச்சு இல்ல சிங்கு? இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே? அப்ப கிளம்பலாம்ல?
ரொம்ப சந்தோஷம் மேடம், ரொம்ப சந்தோஷம். இந்த ஃபைலை எடுத்துட்டு போய் எங்க ஆஃபீஸில் செக் பண்ணுவோம். அப்படி உங்க ஹஸ்பண்ட் மோசடி பண்ணியிருந்தா அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளுவோம். இப்போ நாங்கள் கிளம்புறோம். Guys, come on.
அப்பாடா, ஃபைலை மட்டும் எடுத்துக்கிட்டு போனாங்க. நம்ம நகை பணம்லாம் அப்படியே இருக்கு. இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிருந்தா ஐயோ எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும். இது வரைக்கும் சந்தோஷம்.
What happen uncle? வாயை திறந்து ஏதாவது பேசுங்க.
பயமும் நடுக்கமும் இருக்கிறப்ப அவரால் எப்படி பேச முடியும் ஆகாஷ்? எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணீங்க பாஸ்கரன்?
நான் பண்ணது சகிச்சுக்க முடியாத துரோகம் தான். என்ன மன்னிச்சிருங்க மேடம்.
இந்த துரோகி எல்லாம் சும்மா விடக்கூடாது.
மேடம் என்ன மன்னிச்சிருங்க மேடம், தெரியாம பண்ணிட்டேன் மேடம். என்ன மன்னிச்சிருங்க மேடம்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், காலை விடுங்க, எழுந்துருங்க. இருபது வருஷமா என்கிட்ட மேனேஜரா இருக்கீங்க. நீங்க என் மேல வச்சிருக்க விசுவாசம், வேலையில உங்களுக்கு இருக்கிற திறமை, இதெல்லாம் பார்த்துதான் உங்க மேல எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை வந்துச்சு. அதனாலதான் கான்ட்ராக்ட் சம்பந்தமான கொட்டேஷன் தயார் பண்றப்பெல்லாம் உங்களையும் என் பக்கத்திலேயே நான் வச்சிருந்தேன். ஆனா நீங்க அந்த இத்தாலியன் கம்பெனியோட கான்ட்ராக்டுக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த கொட்டேஷனோட காப்பியை எடுத்து நம்மளோட ஆப்போசிட் கம்பெனிக்காரங்கிட்ட கொடுத்துருக்கீங்க. அவன் அதை பார்த்துட்டு நம்மளை விடவும் அமௌண்ட்டை குறைச்சு கோட் பண்ணி கொடுத்து சிக்ஸ்டி க்ரோர்ஸ் கான்ட்ராக்ட அவன் தட்டிட்டு போயிட்டான். உங்களால என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. போங்க.
பணத்துக்காக நான் இந்த துரோகத்தை பண்ணல மேடம். குடும்ப பாசம் தான் என்னை இப்படி பண்ண வச்சிருச்சு.
என் மகளோட வீட்டுக்காரர் அந்த கம்பெனியில மேனேஜரா இருக்காரு. அவர் என் மனசு இலகிற மாதிரி பேசி அந்த கொட்டேஷனை கேட்டதுனால அதோட காப்பிய நான் கொடுத்துட்டேன் மேடம். என்னை மன்னிச்சிருங்க மேடம்.
உங்க பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சதே நான் தானே பாஸ்கரன். அந்த விசுவாசம் கூட உங்க ரெண்டு பேருக்கும் இல்லையா? உங்க மருமக அவர் வேலை பார்க்கற கம்பெனிக்கு நம்பிக்கையா இருக்காரு. அதே மாதிரி நீங்களும் எனக்கு இருந்திருக்கலாமே.
இதுக்காக நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை நான் ஏத்துக்கிறேன்.
உங்க மேல நான் மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருந்தேன் அங்கிள். நீங்க இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
It's okay, past is past. இந்த உலகத்துல தவறு செய்யாத மனுஷங்க யாரு இருக்காங்க? இனி இந்த விஷயத்த நான் பெருசா எடுத்துக்க போறதில்ல. நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், இனிமே இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. நடந்ததெல்லாம் மறந்துட்டு ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல வந்து கம்பெனில உங்க வேலையை பாருங்க, சரியா?
மம்மி,
நீங்க என் தெய்வம் மேடம். இனிமே சாகுற வரைக்கும் உங்களுக்கு உண்மையாவும் நம்பிக்கையாவும் இருப்பேன்.
It's okay, நீங்க போயிட்டு வாங்க.
ரொம்ப நன்றி மேடம்.
மம்மி,
ம்.
என்ன மம்மி நீங்க? அவர் எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிருக்காரு, அவர் இவ்வளவு ஈஸியா எப்படி உங்களால மன்னிக்க முடிஞ்சது?
மன்னிக்கப்படுறப்ப தவறு பண்ணவங்க அந்த தவறை திருத்திக்கிட்டு நேர்மையா வாழ ஆரம்பிச்சிடுவாங்க ஆகாஷ். நம்ம யாரையும் தண்டிக்காம மன்னிப்போம், நல்லதே நடக்கும்.
உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு மம்மி. சரி மம்மி, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நான் போய் அதை பார்க்கறேன். ம்.
ம். என்னை ஏமாத்துறவங்களையும் எனக்கு துரோகம் பண்றவங்களையும் என்னால உண்மையாவே மன்னிக்க முடியாது.
சொல்லுங்க மேடம்.
சார்லஸ், ஆபீஸ்ல தானே இருக்கீங்க?
ஆமா மேடம்.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்காக தான் கால் பண்ணியிருக்கேன்.
என்ன விஷயம்னு சொல்லுங்க மேடம்.
அந்த மேனேஜர் பாஸ்கரன் என்னை பாக்குறதுக்காக என் வீட்டுக்கு வந்திருந்தான். நான் அவன்கிட்ட என் கோவத்தை காட்டிக்காம அவனை மன்னிச்சிட்டதா சொல்லி எப்பவும் போல நம்ம கம்பெனிக்கு வேலைக்கு வர சொல்லியிருக்கேன். நான் பெரிய மனசு பண்ணி அவனை மன்னிச்சிட்டேங்கிற விஷயம் நம்ம கம்பெனில இருக்கிற எல்லாருக்கும் தெரியணும். ஆனா அதே நேரத்துல அந்த பாஸ்கரன் திரும்பவும் வேலைக்கு வரக்கூடாது.
மேடம்,
அவனை சாகடிப்பீங்களோ இல்ல கை காலை உடைச்சு ஹாஸ்பிட்டல்ல படுக்க வைப்பீங்களோ அது எனக்கு தெரியாது. ஆனா பாதிப்பு ரொம்ப பெருசா இருக்கணும். எனக்கு பண்ண துரோகத்துக்கு கடவுளே அவனை தண்டிச்சிட்டாருன்னு கம்பெனில இருக்க எல்லாருமே பேசிக்கணும். அந்த மாதிரி அவனை பண்ணிடுங்க. ஓகே?
சரிங்க மேடம், நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிடுறேன்.
நல்லது.
இந்தாங்க அத்தை.
எப்படி சிவா, எப்படி இந்த ஃபைல சப்தகிரி கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த? என்னால இதை நம்பவே முடியல.
அந்த ஆளு நம்ம கிட்ட குள்ள நெறித்தனமா இந்த ஃபைலை எடுத்துட்டு போனா, நாங்க புத்திசாலித்தனமா அவங்கிட்ட இருந்து ஃபைல் எடுத்துட்டு வந்துட்டோம்.
அதான் எப்படி?
நாங்க மூணு பேரும் சேர்ந்து சப்தகிரி வீட்டுக்கு போய் ஒரு டிராமா பண்ணோம் அத்தை.
சூப்பரான டிராமா பண்ணி தான் எடுத்துட்டு வந்திருக்கீங்க. Good job சக்தி. அப்போ நீ பெரிய ஐடி ஆபீசர் ஆயிட்ட போல இருக்கு.
அத்தை, சக்தியோட ஆக்டிங் வேற லெவல்ல இருந்துச்சு. என்ன பெர்ஃபார்மன்ஸ் தெரியுமா? ஐயோ, சான்ஸே இல்ல அத்தை. பட்டே கிளப்பிட்டா. அப்படியே அச்சசல் ஆஃபீஸர் மாதிரியே இருந்தா.
என்ன சக்தி, சிவா உன்னை பத்தி இவ்ளோ பெருமையா சொல்றான்? அந்த அளவுக்கா இருந்துச்சு உன் ஆக்டிங்?
நம்மளோட ஃபைலை வெளியே எடுத்துட்டு வர்றதுக்கு அந்த அம்மா நம்புற மாதிரி நடிப்பும் இருக்கணும் இல்லம்மா, அதான் கொஞ்சம்.
நீ மம்மி கிட்ட நல்லவ மாதிரி டிராமா தாண்டி போட்டுட்டு இருக்கேன். எங்க நடிக்கிறது தான் அங்கேயும் போய் நடிச்சிருக்கேன். உனக்கு என்ன இது புதுசா?
கூடிய சீக்கிரமே கம்பெனி வேலைகள்லயும் சக்தி நமக்கு ஹெல்ப் பண்ணுவா போல இருக்கே சிவா.
ஷியோர் அத்தை, அப்படி நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. சக்தியோட திறமையை பார்த்து நீங்களே நாளைக்கு பெரிய போஸ்டிங் கூட கொடுக்கலாம். யாருக்கு தெரியும்?
ம்,
ஒரு வேலைக்காரிக்கு கம்பெனில போஸ்டிங் போட்டு கொடுக்குற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்களா? நான் என்ன லாலிபப் சாப்பிட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன்னு நினைச்சீங்களா? அவளுக்கு கொடுத்து பாருங்க, அப்ப இந்த அனிதா யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
எப்படியோ இந்த ஃபைல் எடுத்துட்டு வந்துட்டீங்க. இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. இப்போ நம்ம கோல்டு மைனிங் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இருக்காது இல்ல?
ஆமா அத்தை.
சந்தோஷ், இவ்ளோ பெரிய பிரச்சனைக்கும் காரணம் நீதான்.
அத்தை,
இப்ப இந்த ஃபைல் மட்டும் கிடைக்காம இருந்ததுன்னா எத்தனை கோடி ரூபாய் கான்ட்ராக்ட் நம்ம கையை விட்டு போயிருக்குன்னு தெரியுமா? அந்த ரகு தனியா உன்னை ஒரு கம்பெனிக்கு எம்டி ஆக்குறேன்னு சொன்னா உடனே நீ அதை நம்பிடுவியா? எந்த காரணமும் இல்லாம வெறும் ரெண்டு நாள் பழக்கத்துக்கே உன்னை ஒருத்தன் பெரிய ஆள் ஆக்குறேன்னு சொல்றானா அதுல ஏதோ சூழ்ச்சி இருக்குன்னு நீ புரிஞ்சுக்க வேண்டாம்.
அவன் பேச்சுல மயங்கி அவன் சொன்ன இடத்துல எல்லாம் சைன் போட்டு அது மூலமா சிக்கல்ல மாட்டி அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த டாக்குமெண்ட் எடுத்துட்டு போய் நீ கொடுத்துருக்க. இத திரும்ப நம்ம கிட்ட கொண்டு வரதுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டமாயிருக்குன்னு பாத்தியா? இதெல்லாம் உனக்கு புரியுதா சந்தோஷ்?
நல்லா புரிஞ்சுது அத்தை. இனிமே இப்படி தப்பு பண்ண மாட்டேன், என்ன நம்புங்க அத்தை.
இந்த மாதிரி தப்பு இன்னொரு முறை நடந்தது அவ்வளவுதான். உனக்கு எந்த நேரத்துல என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். இப்போ உன் கவனம் எல்லாம் படிப்புல மட்டும்தான் இருக்கணும், புரியுதா?
ம், சரிங்க அத்தை.
ம், போ. இந்தா.
ஆ சரி அத்தை.
செக்யூரிட்டி வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
மேடம், முடிஞ்சது மேடம்.
உன் வேலை முடிஞ்சதுல நீ போ.
வேற எதுவும் இல்லை மேடம். Okay madam.
நீ வாங்கடா. வணக்கம் மேடம்.
வணக்கம் வணக்கம். போட்டோ ஷூட்டுக்கு எல்லா திங்ஸையும் எடுத்துட்டு வந்துட்டீங்கல்ல?
எடுத்து வந்துருக்கோம் மேடம்.
அன்பு, நீ பண்ணி கொடுத்த வெட்டிங் இன்விடேஷன் சூப்பரா இருந்துச்சு. அத பார்த்துட்டு மம்மி ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. அதே மாதிரி இந்த போட்டோ ஷூட்டையும் பக்காவா பண்ணிடணும். இந்த போட்டோ எடுத்து தான் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் நான் ஃபிளெக்ஸ் டிசைனே பண்ண போறேன். எல்லாமே நல்லா வரணும், சரியா?
மேடம், உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம் மேடம். போட்டோ ஷூட் பிரமாதப்படுத்திடலாம். ஓகேவா மேடம்?
சரி சரி, டேபிள்ல லைட் எல்லாம் ரெடி பண்ணுங்க
Thank you madam. Ah okay madam, thank you madam.
ஆ பண்ணிடுறேன் மேடம்.
போங்க.
இதை கொண்டு போய் வைங்கடா, இங்கிட்ட போங்கடா.
ஆ சரி.
வா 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 வா, வாங்கிட்டு வா, செட் பண்ணு. இது வேற. ஆ வாங்கிட்டு வா.
Anitha sister, good morning.
Very good morning brother. அம்மா என்ன பண்றாங்க?
மம்மி ஒரு முக்கியமான ஜூம் மீட்டிங்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே, என்ன பண்றீங்கன்னா ஜஸ்ட் கேட்டேன், அவ்வளோதான். அப்புறம் இன்னைக்கு உங்களுக்கும் திவ்யாவுக்கும் ஃபோட்டோ ஷூட் அரேஞ்ச் பண்ணிருக்கேன்னு சொன்னனே.
அதுக்காக தான் சிஸ்டர் நான் ரெடி ஆகி வந்துட்டு இருக்கேன். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல அங்கே ரீச் ஆயிடுவேன்.
ஓகே சூப்பர் பிரதர், உங்க பொசிஷன் என்னன்னு கேட்க தான் கால் பண்ணேன்.
அப்போ திவ்யா ரெடி ஆயிட்டாளா சிஸ்டர்?
ம், இதெல்லாம் விவரமா கேட்பீங்களே. அவ ரெடி ஆயிடுவா, நீங்க சீக்கிரம் கிளம்பி வாங்க ப்ளீஸ்.
ஆ ஆ ஓகே சிஸ்டர், நான் அதோ வந்துட்டு இருக்கேன்.
ஆ ஓகே பிரதர். அன்பு, மாப்பிள்ளை வந்துருவாரு, வேகமா ரெடி பண்ணிடுங்க.
ஆ மேடம், ஆ
ஆ ஓகே ஓகே, ஆ சரி.
ஆ ஓகே மேடம், பண்ணிடலாம் மேடம். ஆ பண்ணிடலாம்.
திவிக்குட்டி, அப்பா ஊட்டி விடுறான்ல, கொஞ்சம் போல சாப்பிட்றா. இந்தா.
எனக்கு தான் பசி இல்லைன்னு சொல்கிறேன்ல, எனக்கு வேண்டாம்ப்பா.
நேத்துல இருந்து நீ எதுவுமே சாப்பிடலம்மா. இப்படி பட்னி கிடந்தா எப்படி? நீ சாப்பிடலன்னு அப்பாவும் காலையில இருந்து சாப்பிடவில்லை தெரியுமா? ஒரு ரெண்டு வாய் சாப்பிடுமா.
பா, சாப்பாடு வேண்டாம்ப்பா, ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை தனியாக விடுங்க. நான் பட்னியாக கடந்து செத்தா இங்கே யாருக்கு என்ன கவலை?
போங்கப்பா.
இப்ப எதுக்கு இவளுக்கு கெஞ்சி கதறி ஊட்டி விட்டுட்டு இருக்கீங்க? உடம்புல இருக்கிற கொழுப்பு கரைஞ்சா தானா சாப்பிடுவா. தட்டை கீழே வைங்க. ஏய், இப்ப எதுக்கடி மூஞ்சி அஞ்சடி வெங்கல பானை மாதிரி தூக்கி வச்சிட்டு இருக்க?
இப்ப என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
கீழே போட்டோ ஷூட் நடக்குதுன்னு தெரியும்ல, அதுக்கு நீ ரெடி ஆக வேணாமா? ஒன்னொன்னே சொல்லி சொல்லி புரிய வச்சிட்டு இருப்பாங்களா?
ஏமா இப்படி பண்றீங்க? நானும் உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றேன், எனக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைன்னு. நான் பெத்த பொண்ணோட வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்லன்னு எப்படிம்மா உங்களால மட்டும் நினைக்க முடியுது?
பெத்தவங்க எங்களுக்கு தெரியாதா எது நல்லது எது கெட்டதுன்னு? நீ ஒண்ணு எங்களுக்கு அறிவுரை சொல்ல வேணாம், ஒழுங்கா ரெடி ஆயிட்டு கீழே வா.
நான் வரல.
திவ்யா, சொன்னா கேளு, எனக்கு கோவம் வர மாதிரி நடந்துக்காத.
வரலன்னா விடுங்களேன்.
ஏய் இந்து,
சொல்லிக்கிட்டே இருக்க, என்னடி சத்தம் போடுற? சொன்னா சரின்னு கேட்டுக்கணும், புரியுதா?
ஏய் என்னடி இப்பெல்லாம் எதுக்கு எடுத்தாலும் கை நீட்டிக்கிட்டே இருக்க?
இவ என் சொல் பேச்சு கேக்குற வரைக்கும் இப்படி அடி விழுந்துகிட்டே தான் இருக்கும். ஆமா, நானும் அன்னையில இருந்து கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். இவளை அடிக்கும் போதெல்லாம் என்ன டீ போட்டு பேசிட்டு இருக்கீங்க, என்ன கதை இதெல்லாம்? உங்களுக்கு அந்த அளவுக்கு வாய் நீளமா போயிடுச்சா?
அது ஒரு ஃப்ளோல வந்துருச்சுமா, அதெல்லாம் பெருசுப்படுத்திக்காத. இனிமே நம்ம பொண்ணு அடிக்காத.
என்ன அப்பாவும் பொண்ணு கூட்டு சேர்றீங்களா? நீங்க தான் இப்படி ஒண்ணுக்கு உதவாம இருக்கீங்கன்னா என் பொண்ணு உங்கள மாதிரி ஒரு உதவாக்கற பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ வாழ்க்கை நாசமா போகணும்னு நினைக்கிறீங்களா?
நான் தெரியாம தான் கேக்குறேன், என்ன கல்யாணம் பண்ணதுல அப்படி என்ன உன் வாழ்க்கை நாசமா போச்சு?
பின்ன உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால என் வாழ்க்கை அப்படியே விருத்தியா விளக்கெரிஞ்சிட்டு இருக்காக்கும். இது வரைக்கும் நீங்க உருப்படியா என்ன பண்ணிருக்கீங்க சொல்லுங்க பாக்கலாம். ஏதாவது ஒரு தொழில உங்களால உருப்படியா பண்ண முடிஞ்சுதா? நேரங்காலம் தெரியாம சாப்பிடறத தாண்டி உங்களால வேற என்ன செய்ய முடியும்? இங்க பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது பண்ணுங்கன்னு தெரிஞ்சது தொலைச்சு கட்டிடுவேன். ஜாக்கிரதை. இந்த கல்யாணம் முடியிற வரைக்கும் நான் சொல்றத மட்டும்தான் நீங்க ரெண்டு பேருமே கேட்கணும். அத மீறி ஏதாச்சும் பண்ணீங்க, பெத்த பொண்ணு கட்டின புருஷனு கூட பார்க்க மாட்டேன். சோத்துல விஷத்தை வச்சு கொன்னுடுவேன். இங்க பார், போயிட்டு அரை மணி நேரத்துல வருவேன். அதுக்குள்ள நீ புடவை கட்டி மேக்கப் போட்டு ரெடியா இருக்கணும். அப்படி இல்ல திரும்பவும் உதவிழும். தலைங்க.
ஏமா திவ்யா, ஏமா இப்படி பண்ற? உனக்கு உன் அம்மாவோட பிடிவாத குணம் தான் தெரியும்ல. அவ ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா அவ அதுல இருந்து மாறவே மாட்டாமா. நீயும் அவள மாதிரி பிடிவாதமா இருந்தா எப்படிம்மா?
பா, நீங்களும் பணம் தான் பெருசுன்னு நினைக்கிறீங்களாப்பா?
நாம தகுதியோட இருந்தா நாம சொல்றத மத்தவங்க கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா மத்தவங்க சொல்றத நாம கேட்டுதான் ஆகணும். உங்க அப்பா ரெண்டாவது ரகம். உங்க அம்மா சொல்றதை தான் கேட்டாக வேண்டிய நிலைமையில இருக்க. அவளை மீறி என்னால எதுவும் செய்ய முடியாதுமா. போட்டோ ஷூட்டுக்கு ரெடி ஆயிட்டு கீழே வாமா.